Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரேஷன் கடையிலேருந்து வாங்கின அரிசியிலேருந்து நல்லா டேஸ்டியான சாஃப்டான நல்லா பூ மாதிரியான புட்டு வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த புட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த புட்டு வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் காஞ்சே போகாது, நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போ இந்த புட்டு செய்கிறதுக்கு நான் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சு நல்லா மாவாக வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த மாவு, அதாவது ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு வந்து ரெடி பண்ணுறது நான் நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேங்க. தனித்தனியாக இடியாப்பத்துக்கு அப்புறம் புட்டு கொழுக்கட்டைக்கெலாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நான் அப்லோட் பண்ணுவேங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியை பார்த்திங்கன்னா நல்லா மாவாக அரைச்சிட்டு இதுமாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்லா மிஷினில் அரைச்சிருந்தாலும் அதில் நெல்லோட குருணை இது மாதிரிலாம் இருக்கும். அதனால் சலிச்சிட்டு நீங்கள் சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கு கூட பயம் இல்லாமல் கொடுக்கலாங்க. இப்போ இந்த மாவை பார்த்திங்கன்னா அதாவது வேக வச்சுலாம் இருக்க மாட்டாங்க, நம்ம நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அப்படியே வந்து பச்சையாக அரைப்போம். அதனால் வந்து குழந்தைங்களுக்கு பயம் இல்லாமல் கொடுக்கணும். இந்த மாதிரி லேசாக வந்து வறுத்துக்கலாங்க அந்த மாவை. அதாவது நல்லா அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த பேன் ஹீட்லேயே அந்த அரிசி மாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க அந்த குழந்தைங்களுக்கு வயிறு வலி ப்ராப்ளம் வரவே வராது, பெரியவங்களுக்கு கூட அந்த மாதிரி எதுவுமே வரவே வராது. கொஞ்சம் கூட கலர் மாறாமல் லேசாக அந்த மாவு வந்து சூடானா போதுங்க. இது மாதிரி பிளேட்டில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டு மாவு வந்து பிசைவாங்க. அந்த மாதிரிலாம் பிசையவே தேவையில்லைங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. இந்த எண்ணெய் சேர்க்கும்போது நல்லா புட்டு வந்து பூ மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக இருக்குங்க எவ்வளோ நேரம் ஆனாலும். இப்போ ஒரு கப் அளவுக்கு அந்த அரிசி மாவு வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த தண்ணியில் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. இப்போ வந்து அடுப்பு அரிசி மாவு சேர்க்கும்போது ஆஃப் பண்ணிடணுங்க. ஆனில் இருந்ததுன்னா அந்த கலர், அதாவது அந்த மாவோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். புட்டு வந்து கொஞ்சம் நல்லா மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த பேன் ஹீட்லேயே அந்த ஒரு கப் அளவுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவு நல்லா உதிரி உதிரியாக வந்துருங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணியே சரியாக இருந்ததுங்க. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்காதீங்க. இப்போ நம்ம வந்து கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி வந்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சோன்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம்னா ஆகும். ஆனால் இந்த மாதிரி கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா சூடான கொதிக்கிற தண்ணியில் அந்த மாவு போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதுமாதிரி கலந்துக்கிட்டே இருந்தால் ஈஸியாக அந்த மாவு பார்த்திங்கன்னா குயிக்காக ஒரு நிமிஷத்துலேயே மாவு நல்லா உதிரி உதிரியாக ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இட்லி தட்டில் இந்த மாவு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாங்க. அதாவது அந்த துணியை நல்லா நனைச்சிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் புழிஞ்சிட்டு இந்த மாவு எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு இட்லியே பார்த்திங்கன்னா இந்த மாவு எல்லாத்தையும் அழுத்தி வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தனித்தனியாக 2-3 பாத்திரம்லாம் யூஸ் பண்ணவே தேவையில்லை. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாவை ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ புழுங்கல் அரிசி மாவில் புட்டு செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சா போதும். இதே வந்து நம்ம பச்சரிசி மாவில் வந்து செய்கிறதுனால ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசியில் வந்து எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் சரியாக உங்களுக்கு சேரவே சேராது, வயிறு வலி ப்ராப்ளம்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட பயம் இல்லாமல் அந்த புட்டு ரெசிபி வந்து செஞ்சு கொடுக்கலாங்க.
இப்போ இந்த புட்டு பார்த்திங்கன்னா ஒரு 15, அதாவது இந்த மாவு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ துணியில் கொஞ்சம் ஒட்டியிருந்தால் இந்த மாதிரி கை வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்லா எல்லா மாவும் உதிர்ந்து வந்துடுங்க. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை இனிப்பு வந்து சரியாக இருக்குங்க. ரொம்ப வந்து அதிகமாக சேர்த்துனா தித்திப்பாக இருக்கும், நிறைய பேர் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. 3/4 கப் அளவுக்கே சர்க்கரை வந்து சரியாக இருந்ததுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இந்த புட்டு செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யும்போதும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துனா நல்லா வாசனையாக நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஏலக்காய் தூள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் அந்த ஏலக்காய் மட்டும் இடிச்சிட்டு அப்படி சேர்ப்பீங்க. அதுமாதிரி சேர்க்கும்போது ஏலக்காய் வந்து அதிகமாக வாங்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 10லேருந்து 15 ஏலக்காய் வந்து சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு சின்ன கப்பில் இல்லாட்டி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்குங்க. அதாவது தனியாக நீங்கள் ஏலக்காய் மட்டும் இருந்தீங்கன்னா அந்த பொடி வந்து நிறைய சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப வந்து வாசனை அதிகமாகி அந்த ஸ்வீட்டே வந்து வீணாக்கிரும். இந்த மாதிரி சர்க்கரை சேர்த்து அந்த பொடி பண்ணும்போது அந்த ஏலக்காயோட வாசனை வந்து கரெக்டான லெவலாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருந்த தேங்காய் துருவல் அப்புறம் சர்க்கரை ஏலக்காய் தூள்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து எடுத்துட்டோம்னா நல்லா சாஃப்டான சுவையான புட்டு வந்து ரெடி ஆயிருங்க. ரேசன் அரிசியை இனிமேல் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி மாவாக ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா சாஃப்டான புட்டு அப்புறம் கொழுக்கட்டை அப்புறம் இடியாப்பத்துக்கெலாம் எப்படி வந்து மாவு ரெடி பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரேசன் அரிசி மட்டுமே பயன்படுத்தி நிறையா இட்லி மாவு வீடியோலாம் வந்து நல்லா சாஃப்டான இட்லியாக எப்படி வருதுன்னு நிறைய வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் ரேசன் அரிசியில் இட்லி பொடி அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாதம் 2 மாதம்லாம் லீவ் விட போகிறாங்க. இந்த டைமில் ரேசன் அரிசியை வேஸ்ட் பண்ணாமல் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வந்து செஞ்சு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த டைமில் பார்த்திங்கன்னா ரேசன் அரிசியை பயன்படுத்தி நிறையா வந்து வடகம் ரெசிபி அப்புறம் வெஜிடபிள்லாம் பயன்படுத்தி நிறையா வந்து வத்தல் இது மாதிரிலாம் செய்ய போகிறாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்து சைட் டிஷ்க்கு வந்து கவலையே இல்லை. இந்த வீடியோலாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே வந்துருங்க. Okay friends, thank you so much.